ஐயா இது என்ன விலை வருங்க ஐயா? என்ன விலை வருங்க? அஞ்சு ரூபா. என்ன ரேட் மட்டும் கேக்குறாங்க?
நாலு ரூபாய்க்கு நாலரைக்கெல்லாம் கேட்குறாங்க.
நாலு ரூபாய்க்கு நாலரை கிலோ. நீங்க வளர்த்தி கொண்டாடுறீங்களா?
ஆமா.
சரி சரி. எந்த ஊர்ல இருந்து வர்றீங்க ஐயா?
சத்திட்டு
சக்தியில இருந்து வர்றீங்க. எத்தனை ஒரு மூணு மாசம் கண்ணு இருக்குங்களா? ரெண்டு மாசத்துக்குள்ள இருக்கும். அஞ்சு ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காரு. நாலரைக்கு தான் கேட்டிருக்கிற மாதிரி சொன்னாரு. இந்த மாதிரி கண்ணு வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணலாங்களா? எத்தனை வச்சிருக்கீங்க?
நாங்க அப்பப்போ வாங்குவோம், அப்பப்போ.
சம்சாரி நீங்க இப்போ. சரி சரி சரி, ஓகே.
Welcome to Tamil Singam channel.
அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா வாரந்தோறும் ஈரோடு மாவட்டம் ஆஹ் ஈரோடு டு பெருந்துறை வழியா குன்னத்தூர் வர்ற சாலையில அமைஞ்சிருக்கிற மலை சீனாபுரம்ங்கிற ஏரியாவில் நடக்கிற மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். ரெகுலரா போட்டிருக்கோம். இருந்தாலும் சந்தையை பத்தி ஒரு சின்ன இன்ட்ரோ கொடுத்துடலாம். வளர்ப்பு கிடாரிகளுக்கான அருமையான சந்தை. இந்த பதிவுல பாத்தீங்கன்னா வளர்ப்பு கிடாரிகள் தான் பார்க்க போறோம். அதனாலதான் வளர்ப்பு கிடாரிக்கான அருமையான சந்தைன்னு சொல்லிட்டோம். சொல்லுங்க, பணமெல்லாம் கட்டல, இது வேறயா? ஆஹ் அப்படியே உள்ள போயிடலாம். பெரிய கலாய்க்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. ஆஹ் இன்னைக்கு வந்து வளர்ப்பு கிடாரிகளோட விற்பனை விலை நிலவரம் எப்படி பார்க்கலாம். கருப்பு சட்டையில் இருக்கிற கிடாரி கன்றுகள் வாங்க அருமையான சந்தைன்னே சொல்லலாம். இன்னைக்கு கூட்ட ஜெகஜோதியா இருக்கு. ஆஹ் கூட்டத்துக்கு தகுந்த மாதிரி ரேட் டீட்டெயில் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சா அப்படியே பதிவு போயிடுவோம். இது எல்லாமே பாத்தீங்கன்னா நல்ல தரமான ஹெச்எப் கருப்பு சட்டை, மொட்டை மாடு பிளஸ் டெஸ்ட் மாடு இருக்கிற இடம். நான் அப்படியே கொஞ்சம் பேசிடுறேன், ஒண்ணும் இல்லை, மைக்கு தான்.
ஆனா இல்ல இல்ல ஒண்ணும் இல்ல, ஒரே நிமிஷம்.
அண்ணா வணக்கம்.
டீட்டெயில்லாம் வந்துட்டு பாத்தீங்கன்னா அவருக்கு தான் தெரியும்.
டீட்டெயில் அவருக்கு தான் தெரியும், நீங்க அப்ரண்டிஸ்ங்கிறீங்களா?
ஆஹ் அவருக்கு தான் தெரியும். நான் எல்லாம் வந்துட்டு பாத்தீங்கன்னா
சரி ஓகே. கூட வந்திருக்கிறாங்களாமா, அதனால அவர்கிட்ட கேட்டுக்காங்கிறாங்க. அவர் கொஞ்சம் வியாபாரம் மும்முரமா பேசிட்டு இருக்காங்க. அப்படியே கேட்டுருவோம். அதுக்கு முன்னாடி இங்க ரெண்டு கடாரி புடிச்சிட்டு போறாங்க.
சொல்லுங்க.
அண்ணா இது என்ன விலை முடிச்சாச்சா? என்ன விலைக்கு வாங்குனீங்க? ரெண்டு வயசு ஒரே இருக்கா?
தமிழ் சிங்கம் நீங்க.
ஆமா.
Okay okay.
என்ன ரேட்னா வருது? இருபத்தஞ்சு ஒண்ணு, இருபத்தெட்டு ஒண்ணா? சரி ஓகேண்ணா. அதுக்கு மேல பேச மாட்டாங்க. இது வேற கண்ணு பாத்துட்டு இருக்காங்க. ஐயாட தான் டீட்டெயில் கேட்கணும். ரொம்ப நேரம் ஆகுன்னு நினைக்கிறேன். கடைசியா வந்துடலாம். அப்படியே உள்ள போகும்.
இது வேலை முடிஞ்சுது, பேசிக்கிட்டு இருக்கிறேன். இன்னைக்கு என்ன எதுவுமே இப்ப பிஸியாவே இருக்கிற மாதிரி இருக்கு. யாருக்கிட்டீங்க? அவர்கிட்ட எடுத்துடலாங்களா?
என்ன ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
பேசுவாரா? மைக்கு தான், பயப்படாதீங்க. அண்ணா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்மா.
இன்னைக்கு என்ன மாடு கொண்டு வந்திருக்கீங்களா?
வாங்குறதுக்கு வந்தேங்க.
வாங்குறது வந்திருக்கீங்க. எங்க இருந்து வந்திருக்கீங்க?
ஆமாம், நான் விஜய் மாத்த வந்தேங்க.
விஜயமங்கலம்.
ஆமாங்க,
ஆஹ் எப்படி இன்னைக்கு நிலவரம் எல்லாம் எப்படி இருக்குங்க? ரேட் எல்லாம் சூடா இருக்குது.
இன்னைக்கு நிலவரம் சூடாக இருக்குதுங்க. ஆமாம்,
ரெண்டு வாரமா வாங்குற கால் இல்லாம இருந்தது, இந்த வாரம் செம சூடா இருக்க மாட்டிருக்கு.
இந்த வாரம் சூடாக. ஆமாம் ஆமாங்க.
ஆஹ் ஏ கிடாரி கண்ணு வாங்குறீங்களா?
கடை இருக்குன்னு தானுங்க, ரெண்டு பேரும் கடைக்கு வாங்கலான்ட்டு இன்னும் வாங்கி பாட்டுக்கிறேங்க.
ஆஹ் வாங்கியிருக்கீங்களா இல்ல பாத்துட்டு தான் இருக்கீங்க?
ஆமாங்க.
சரி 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 ஓகே. உங்க பேரு?
பேர் அர்ஜுன்.
அர்ஜுனன். சரி ஓகே. அப்படியே செவலை குடிக்கணும்னு செவலை சட்டை ஒண்ணு வச்சிருக்காங்க. அவரு எங்கேயும் மும்முரமா பாத்துக்கிட்டு இருக்காரு. அதெல்லாமே விலை முடிச்சு வாங்கி வச்சுக்கணும். ஐயா இன்னைக்கெல்லாம் விலை எப்படி வருதுங்க?
சுமார் பரவாயில்ல.
இன்னைக்கு பரவாயில்ல. இன்னைக்கு தான் கூட்டம் வர்றதுக்கு ஆரம்பிச்சிருக்குது.
இன்னைக்கா இதெல்லாம் பழவே பில்லு வந்துருச்சு. இல்லை,
சரி சரி. இது என்ன ரேட் வருதுங்க இந்த கடாரி?
இது வரைக்கும் பதினாலு ரூபா சொன்னேன்.
பதினாலு. எத்தனை ஒரு ஆறு மாசம் இருக்குங்களா?
ஆறு மாதம் தான் இருக்கு, நாலு அஞ்சு மாதம்.
நாலஞ்சு மாசம் இருக்கு. இதெல்லாங்க
எல்லாமே ஒரு அப்படி ஒரே கணக்கு.
பாஞ்சு ரூபா ரேஞ்சு வரும்.
ஆமாம், ஆ ஓகே.
பேசினா அனுசரிச்சு தருவீங்க. சரி ஓகேங்க ஐயா. அது போக மும்முரமா எல்லா பக்கம் வியாபாரம் ஓடிக்கிட்டு இருக்கு. அப்படியே இங்க பாத்தீங்கன்னா வரிசையா செவலை காரி நிறைய வச்சிருக்காங்க. வீடியோ அண்ணா வணக்கம்.
ஆ வணக்கண்ணா, சொல்லலாம்.
இன்னைக்கு வந்து சந்தை நிலவரம் எப்படி போயிட்டு இருக்குங்க?
சுமார் தானே இன்னைக்கு.
சுமார் தான்.
ஆமாங்க.
கூட்டம் நிறைய இருக்கிற மாதிரி இருக்கு.
கூட்டம் இருந்து என்ன பண்றது, வாங்கணும்ல.
வாங்குற ஆள் இல்லைங்கிறீங்களா?
ஆ கொஞ்சம் விலை கம்மி.
சரி, இதெல்லாம் என்ன ரேஞ்ச் வருதுங்க?
சார் இருபத்தி
இருபத்தி மூணு.
ஆ
எத்தனை ஒரு எட்டு மாசம் இருக்குமா?
ஒரு ஒரு வருஷம் கம்மி.
ஒரு வருஷம் கண்ணு பாக்குறதுனால ஜம்முன்னு இருக்கு பேட்சோட.
ஆமாண்ணா.
இதெல்லாம் இதெல்லாம் உங்களுக்கு தானே காரி எல்லாம்?
அது நம்மளது இல்லை, இதுதான் நம்மளது.
அதெல்லாம் அங்க இருக்கிறது.
ஆ இந்த செவலை நம்மளது.
செவல சட்டை இருக்க மாட்டிருக்கு. ஆ இது என்ன ரேட் வருங்க?
அண்ணா இது பத்தொன்பது ரூபா இருக்கும்.
பத்தொன்பது. ஆஹ் இதுல டெஸ்ட் மாடு ஏதாச்சும் இருக்குங்களா?
எதுனா டெஸ்ட் டெஸ்ட் எல்லாம் இல்லைண்ணா.
டெஸ்ட் மாடு டெஸ்ட் எதுவும் இல்ல.
டெஸ்ட் இல்லை.
அந்த பெரிய கிடாரி என்ன ரேட் வரும்? கொம்போடு இருக்கிறது
அது நாற்பது ரூபா சொன்னாங்க.
நாற்பது ரூபா சொல்றீங்க.
இது முப்பத்தஞ்சு ரூபா சொன்னா, அது முப்பத்தஞ்சு ரூபா சொன்னாங்க.
அது முப்பத்தஞ்சு, அது முப்பத்தஞ்சு.
பாரு மாமா, நம்மள பயமெல்லாம் இதுல புடிச்சு கொடுங்க தம்பி.
கருப்பு சட்டை செவல சட்டை ரெண்டு முப்பத்தஞ்சு.
ஈசா மாவட்ட
ஆகலாம். ஐயா உள்ள வந்துட்டாரு. ஆஹ் ஐயா வணக்கம்.
வணக்கம் தம்பி.
இன்னைக்கு எல்லாம் நிலவரம் எப்படி போயிட்டு இருக்குதுங்க?
நிலவு ரொம்ப சுமாரா போய்கிட்டு இருக்கு தம்பி. ஒரு செல்ல இல்ல தம்பி.
போர்ஸ் எல்லாம் இல்ல. பத்தக்கரை விட்டு கிடாரி கண்ணுக்கு வந்துட்டீங்க.
ரெண்டுமே வாங்கலாம் தம்பி.
ரெண்டுமே வாங்கலாம்.
ஆமா,
சரி சரி. இன்னைக்கு எப்படி ரேட்டு கம்மிங்களா வச்சா?
சுமாரா விக்குதுங்க, ரொம்ப போர் செல்ல இல்ல, தரமா விக்குது.
போர்ஸ் எல்லாம் இல்ல. சரி ஓகே. இங்க சந்தைக்கு வந்து உங்களை கான்டாக்ட் பண்ணாலும் வாங்கி தருவீங்க.
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
சரி ஓகேங்க ஐயா.
ஆமா மாமா,
அப்படியே வியாபாரம் பேசுறதுக்கு ஆரம்பிச்சுட்டாங்க. அதனால நம்ம அப்படியே அந்தல போயிடலாம்.
எவ்வளவு இருக்குது?
குடிக்கணும் நல்லா பேசிக்கிட்டு இருக்காங்க. எல்லா பக்கமும் வாங்குற ரேட்டு கொடுத்து இல்லைங்கிற மாதிரி சொல்றாங்க. பிச்சை சேர்ற கிடாரி கண்ணு ஐயா உணர்ந்துட்டு. ஐயா வணக்கம்.
வாங்க.
இன்னைக்கு சந்தையெல்லாம் விற்பனை எப்படி போயிட்டு இருக்குங்க? சந்தை எப்படி போயிட்டு இருக்குங்க?
கணுக்குட்டி முப்பத்தஞ்சு ஐம்பது அறுபது மட்டும் கூட போகுது.
ஆ அறுபது மட்டும் கூட போகுது. இப்ப ரெண்டு வச்சிருக்கீங்க.
ஆ
இது என்ன ரேட்டு வருங்க ஐயா?
இது வந்து ஒன்னொன்னு ஒன்று முப்பத்தஞ்சு ஒன்று இருபத்தஞ்சு ஒன்று.
முப்பத்தஞ்சு ஒண்ணு இருபத்தஞ்சு ஒண்ணு.
ஆ
சரி சரி. ஒரு வருஷம் கண்ணு இருக்குங்களா?
நீ போடா, நீ அந்த கண்ணு வாங்குற. அங்கே மாடு பார்க்க.
வளர்ப்பு கிடாரிகள் வந்து இந்த வாரத்துல நிறைய வந்து இறங்கியிருக்கு. இதெல்லாம் என்ன விலை வரும்?
இதெல்லாம் நாற்பது ரூபா வரும்.
நாற்பது ரூபாய். ஒரு வருஷம் கண்ணு இருக்குமா?
ஒன்றரை வருஷத்துக்கு.
ஒன்றரை வருஷம் கண்ணு. ஓ ஓ ஓ நாற்பது ரூபாய்ன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இங்கேயும் பாருங்க, இங்கேயும் நல்லா ஹெச்எப்ல சேர்ற கண்ணு எல்லாமே மோசமா இருக்கு. இந்த மாதிரி வளர்ப்பு கிடாரிகள்னா நம்ம சீனா கிட்ட வாங்கிக்கலாம். இது ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது ரேஞ்சு வந்துட்டு இருக்குங்கிற மாதிரி சொன்னாங்க. நல்ல பெரிய கிடாரி, பாக்குறது நல்லா ஜம்முன்னு இருக்கு. இன்னைக்கெல்லாம் எதுவும் ஒருத்தலையா இருக்கு. பேசுற கண்டிஷன் யாரும் இல்லை. செவல சட்டை. அப்படியே வீடியோ எடுத்துக்கலாமா?
எடுத்து வேற வேற.
உங்களை காமிக்கல.
ஆ சரி பாரு.
ஆனா வணக்கம். இந்த செவல சட்டை வந்து என்ன ரேட்னா வரும்?
ஏங்கண்ணா இது முப்பத்தி நாலு ரூபா சொல்லிச்சேன்.
முப்பத்தி நாலு. எத்தனை ஒரு வருஷம் இருக்குங்களா?
ஆ ஆ ஆமாம், இன்னும் பல்லு போடல.
இன்னும் பல்லு போடாத கண்ணு ஒரு வருஷம் இருக்குங்கிறாங்க. முப்பத்தி நாலு ரூபா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. எத்தனை ரூபா மட்டும் மோதிட்டு இருக்காங்கண்ணா?
ஆனால் போதும், முப்பது ரூபா வரைக்கும் போகுது.
முப்பது ரூபா மட்டும் மோதுறாங்க.
ஆ ஆமாம்,
சரி சரி. இன்னைக்கு நிலவரம்லாம் எப்படி போகுதுங்க?
நிலவரம் இன்னைக்கு கொஞ்சம் சூடு.
சுமார் தான்.
ஆ ஆ ஓகே.
சரி ஓகே.
ரெண்டு ஹெச்எப்புங்களா? ஹெச்எப் ஹெச்எப் கிராஸா?
ஆமாம் ஹெச்எம். ஆ
ஹெச்எப் கிராஸ் பிரீடு. சட்டக்கண்ணு ஒன்று, நார்மல் இது ஒன்று இருக்கு.
ஆமாங்க.
என்ன ரேட்னா வருது ஒவ்வொன்று?
ஒவ்வொரு பாஞ்சு ரூபா வருதுண்ணா.
பாஞ்சு ரூபா வருது. எத்தனை மாசம் கண்ணு இருக்குங்க?
ஆனால் ஒரு வருஷம் கண்ணு இருக்கு.
ஒரு வருஷம் கண்ணு பாஞ்சு ரூபா ரேஞ்ச் சொல்றீங்க.
ஆ ஆமாங்க.
இதனால மாடு பெரிய மாடா வருமா?
பெரிய மழை வரும்.
வரும். சரி, ஓகே. என்ன ரேட் மட்டும் கேக்குறாங்க இந்த கண்ணெல்லாம்?
ஆனால் ஒரு பத்து பன்னெண்டு கேட்குறாங்கண்ணா.
பத்து பன்னெண்டுக்கு தான் கேக்குறாங்க.
ஆமாம்.
இந்த மாதிரி க இன்னைக்கு எத்தனை கொண்டாந்தீங்க?
ஒரு அஞ்சு கொண்டு வந்துங்க.
அஞ்சு கொண்டாந்தீங்க. இப்ப ரெண்டு தான் கையில் இருக்கு.
இன்னும் ரெண்டு இருக்குது.
விற்பனை எல்லாம் பரவாயில்லைங்களா?
ஒரு மாதிரி இருக்குது.
ஒரு மாதிரியா இருக்கு. இந்த மாதிரி கன்று வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா, இல்ல சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா?
ஆ கான்டாக்ட் பண்ணலாம். சந்தைக்கு வந்தாலும் வாங்கலாம், கான்டாக்ட் பண்ணாலும் வாங்கிக்கலாம்.
சரி, அப்படியே நம்பர் இருந்தா தெரிஞ்சிருக்கு.
தொண்ணூத்தேழு ஐம்பது இருபத்தெட்டு அறுபத்தெட்டு நாற்பத்தஞ்சு.
எந்தெந்த சந்தைக்கு போவீங்க?
நாலஞ்சு சந்தை போகுங்க.
நாலஞ்சு சந்தை போவீங்க. இது மாதிரி எத்தனை உருப்படி கைவசம் இருக்குங்க?
இன்னொரு வீட்டில் ரெண்டு இருக்குது.
இன்னும் ரெண்டு தான் இருக்கு.
ஆமாம், ஏழு ரெண்டு தான் எடுத்துட்டு வந்தேன்.
சரி சரி சரி, ஓகேண்ணா. உள்ள பார்த்தோம்னா cross breed, Jersey cross breed, செவலை பிளஸ் கருப்பு சட்டை இருக்கு. ஆனா இதெல்லாம் என்ன விலை வரும்? ஓனர் அங்க போயிட்டாரா? நீங்க டிரைவரு. சரி, ஓகே. அப்படியே அந்த பார்த்தோம்னா எல்லாம் நீங்க பேசுற கண்டிஷன்ல யாருக்கும் இல்லை, அதனால அப்படியே பார்த்துட்டு போயிடலாம். ஐயா இது என்ன விலை வருங்க ஐயா? என்ன விலை வருங்க? அஞ்சு ரூபா. என்ன ரேட் மட்டும் கேக்குறாங்க?
நாலு ரூபாய்க்கு நாலரைக்கெல்லாம் கேட்குறாங்க.
நாலு ரூபாய்க்கு நாலரை கிலோ. நீங்க வளர்த்தி கொண்டாடுறீங்களா?
ஆமாம்.
சரி சரி. எந்த ஊர்ல இருந்து வர்றீங்க ஐயா?
சத்திரிக்கு
சக்தியில இருந்து வர்றீங்க. எத்தனை ஒரு மூணு மாசம் கண்ணு இருக்குங்களா? ரெண்டு மாசத்துக்குள்ள இருக்கும். அஞ்சு ரூபா ரேட் சொல்லிட்டு இருக்காரு. நாலரைக்கு தான் கேட்டிருக்கிற மாதிரி சொன்னாரு. இந்த மாதிரி கண்ணு வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணலாங்களா? எத்தனை வச்சிருக்கீங்க?
நாங்கள் அப்பப்போ வாங்குவோம், அப்பப்போ.
சம்சாரி நீங்க இப்போ. சரி சரி சரி, ஓகே. அப்பப்போ வாங்குவோம், அப்பப்போ கொடுத்துருவாங்கிறாரு சம்சாரி. அப்படியே உள்ள பார்த்தோம்னா வியாபாரம் கொஞ்சம் மும்முரமா தான் போயிட்டு இருக்கு. ஓகே, இதுக்கு மேல உள்ள போது வீடியோ எடுக்க முடியாது, பேசுறதுக்கு யாரும் கண்டிஷன் இல்லை. அதனால பதிவு முடிச்சிடலாம். இந்த மாதிரி வளர்ப்பு கிடாரிகள் நம்ம சீனாபுரம் சந்தைக்கு தான் வாங்கி வந்துருக்காரு. கடைசி இங்க கேட்டுருவோம். இப்போ மும்முரமா வியாபாரம் பேசிட்டு இருக்காங்க. அதனால பதிவு இதோட முடிச்சிடலாம்.